வணக்கம் உறவுகளே. இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் மிலிக்கன் பார்க், மிடில்ஃபீல்ட் அண்ட் ஸ்டீலுக்கு அருகாமையில் உள்ள மிலிக்கன் பார்க்கில் இன்றைக்கு உரும்பிராய் மக்கள் ஒன்றியம் கனடா கிளை நடாத்துகின்ற ஒன்று கூடல். இன்றைக்கு என்னென்ன நிகழ்வுகள் எல்லாம் இங்கே நடக்க போகுதுன்னு சொல்லி பார்ப்போம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஆள் இந்த அன்னாசி பழத்தை இதாலேயே டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காரு. வடிவாக இருக்கு பார்க்க. இங்கே ஆட்டிறைச்சி இப்போ வெட்டி கொண்டிருக்கிறோம். என்ன பின்னேரம் கொத்து ரொட்டி போட போயினோம். அதுக்கான வேலையில் நடந்துருக்கு. இங்கே வெங்காயம் மிளகாய் எல்லாம் வெட்டுப்படுது. பின்னேரம் ஒரு நல்ல ஒரு கொத்து ரொட்டி என்று போட போயினோம். இங்கே பேர்கர் போட்டு வந்துருக்கணும், நல்லா இருக்கும். நல்லா பேர்கர், சலாட்டுகள் ஆ இப்போ சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கு பேர்கர் சாப்பிடு.
பர்கர் is good. இது உரும்பிராய் பர்கர் போல கிடக்கு.
ஓ, அப்போ அங்கேருந்து வந்திருக்கு, நல்லா இருக்கு.
ஆ.
தம்பி எப்படி இருக்கு? How how's the taste? Good. சூப்பராக இருக்கு, சூப்பராக இருக்கு. ரைட் ரைட். அப்படியே எனக்கு தொடர்ந்து சாப்பாடு தானே? ஆமாம். ஓகே. இதில் ஆ அவர் தான் செஃப். Okay okay. ஆ ஆ okay. இப்போ இங்கே வச்சு ஆயுதப்படுத்தி கொண்டிருக்கிறேன்.
அப்போ சொல்லுங்க.
என் பேர் ஸ்ரீதரன். நான் உரும்பிராய் இந்தி காலேஜில் படிப்பிச்சிருக்கிறேன். ஆஹ் இந்த இந்த நிகழ்வை ஆர்கனைஸ் பண்ண மணிவண்ணன் அண்ட் கம்பெனிக்கு வாழ்த்துக்கள். ஆஹ் இவர் கனகசபாபதி அண்ணன், இவர் மிஸ் ஜோனாதன், நிர்மலன், ஆஹ் செந்தில், ஆஹ் ஜெகன்.
ஓகே,
ஆஹ்
சத்யேந்திரா.
சொல்லுங்க, இந்த விழாவை பற்றி சொல்லுங்க.
இது வந்து உரும்பிராய் ஒன்று கூட இன்றைக்கு இந்த இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொன்னால் அந்த செகண்ட் ஜெனரேஷனையும் தேர்ட் ஜெனரேஷனும் வந்துட்டு இப்போ அவையில முன்னுக்கு நீ நிற்பாட்டி நாங்கள் என்னத்தை செய்தோமோ அவையில மூக்கி வச்சு அவைகள் மூலமாக இதில் செய்ய கொண்டு வளர்த்து கொண்டு வர போகிறோம். அதுக்கு தான் இந்த பெருவிழாவை செய்கிறோம்.
இது இந்த சிவ சிவமாறன் ஞாபகார்த்தமாக தான் இது.
இது சிவகுமாரன் ஞாபகம் முடிஞ்சுது. அவர் அவரை வச்சு தான் நாங்கள் எந்த விழா செய்தாலும் அவரை வச்சு தான் நாங்கள் செய்வோம். என்ன அவர் எங்களுக்கு ஒரு பொன் மன்னன் தந்தால்.
நீங்க சொல்லுங்க, எப்படி இருக்கு இந்த ஒன்று கூட?
இந்த ஒன்று கூடல் வந்து ஒரு நல்ல ஒரு இவெண்ட். முக்கியமாக சிவகுமாரை ஞாபகப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல இதாக தான் நடத்துகிறார்கள். சிவகுமாரை பொறுத்தளவில் நானும் அவரும் ஒரே வயதான ஆட்கள். அவர் படிக்கும்போது, அவர் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் படிக்கும்போது நான் உரும்பிராய் இந்து கல்லூரியில் படித்து கொண்டிருந்தேன். நான் அதே நேரத்தில் அவருடைய தந்தையார் வந்து உரும்பிராய் சைவத்தமிழ் பாடசாலையில் தலைமை ஆசிரியராக இருந்தவர். இதன் இதை இதால் எங்களோட எனக்கும் சிவகுமாருக்கும் இடையில் இந்த பள்ளிக்கூட அளவில் ப கல்வி சம்பந்தமான ஒரு நட்பு இருந்தது. இந்த நேரங்களில் அவருடைய இதை நான் அவ அவதானிச்சிருக்கிறேன். ஏதாவது மற்றாக்கு ஏதாவது துன்பம் ஏற்படும் போது அவர் வந்து ஒரு அதை டிஃபெண்ட் பண்ணி ஏன் அந்த பாதிக்கப்பட்ட ஆளுக்கு ஏதாவது விதத்தில் தான் உதவி செய்ய வேணுமென்ற ஒரு நல்ல நம் நல்ல ஒரு எண்ணத்தை அவர் கொண்டிருந்ததை நான் எத்தனையோ இடங்களில் அவதானிச்சிருக்கிறேன்.
ஓ மற்றது சிவகுமார் அண்ணன் என்ன அவருக்கு என்ன பர்சனலாக தெரியும், என்ற பேரையும் அவருக்கு பர்சனலாக தெரியும் என்றது உண்மையாக நான் பெருமைப்படுகிறேன். அப்படி ஒரு ஆண்மை மிக்க ஒரு வீரன். சரியோ, எனக்கு தெ- அவரை எனக்கு தெரியும், எனக்கும் அவரை தெரியும் என்று உண்மையாகவே அஹ், ந- நினைக்க பெரிய சந்தோஷம். மற்ற இந்த விழா ஒவ்வொரு வருஷம் நடக்கணும், உரும்பிராய் மக்கள் எல்லாரும் வர வேணும். எல்லாருக்கும் நாங்கள் ஒத்துழைச்சு கொடுத்து மணிவண்ணன் அவர்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே நாங்கள் தேவையான ஹெல்ப்பை பண்ணி இன்னும் இன்னும் நிறைய சனம் வந்து இந்த விழாவை சிறப்பிக்க வாழ்த்துக்கள்.
இந்த இளைஞர்கள் தான் நாளை உரும்பிராய் மக்கள் ஒன்றியம் கனடா கிளையை வழிநடத்தப் போகின்றார்கள். இவர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்கள்.
உரும்பிராய் கூழ் நல்லா இருக்கு.
திருப்பி ஒரு சொல்லுங்க, நான் அதில் கொஞ்சம் மைக் ஓகே. எப்படி இருக்கு கூழ்?
உண்மையில நல்லா இருக்குண்ணே, உண்மையில நல்லா இருக்குது.
ஆ ஆ
ஒரு எலும்பும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ
யாருமே சிம்பிளாக குடிக்கலாம். டேஸ்ட்டுன்னு சொன்னால் பார்க்க மாட்டேங்கிறோம்.
ஆ
அந்த மாதிரி நீங்களும் ஒருக்கா குடித்தா தான் தெரியும்.
அந்த மாதிரி இருக்கு.
வந்து குடிச்சு பாருங்கோ, பார்த்துட்டு ஒருக்கா சொல்லுங்கோ.
ஓ, குடிச்சு பார்க்க போகிறேன் நான். இப்போ உங்களை கேட்டுட்டு குடிக்க போகிறேன்.
அவன் இப்படி கூழ் இது வரையில குடிச்சிருக்கீங்களா?
ஓகே, நன்றி நன்றி.
சரி, நன்றி, வாங்க.
எப்படி இருக்கு?
மணியின் கூழ் மணியா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ, கூழ் எப்படி இருக்கு? ஆ,
சூப்பராக இருக்கு.
மணி எங்க லேர்ன் பண்ணாரு?
உரும்பிராயில மணி வந்து உரும்பிராய் கேபிட்டல் சிட்டியில மணி உரும்பிராய் லீடர்.
எப்படி இருக்கு கூழ்? ஆ, இங்கே ஊழ் கூழ் எப்படி இருக்குன்னு பாருங்க. எப்படி இருக்கு?
உரும்பிராயன் இது வந்து சீ ஃபுட் சூப்.
ஆ, சூப் எப்படி நல்லா டேஸ்டாக இருக்கா?
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. முட்டையெல்லாம் அடித்து போட்டு மணிவண்ணன் அந்த மாதிரி செய்திருக்கிறார்.
ஆ, முட்டை அடிச்சு போட்டு வரா?
ஓ, இங்கே முட்டை தான் அடித்து இதுக்குள்ள எல்லாம் போட்டு இது வந்து சைனீஸ் சூப்புக்கு கொஞ்சம் நிகராக இருக்குது.
ஆ ஆ அப்போ தடிமன் அதுகளுக்கு, ஆ தடிமன் அதுகள்ண்டா பறக்கும் இதோட.
இது வந்து ஆனால் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஆ, பராக்கம் பராக்கம் பெட்டராக இருக்குது.
ஆ, எனக்கும் கொஞ்சம் நான் கூழ் குடிக்க போகிறேன், கொஞ்சம் விடுங்க. பார்த்தீங்களா? ஆ, வேறு காணுங்க, கொஞ்சம் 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 காணும் காணும். Okay, thank you thank you. இப்போ நான் கூழ் எடுத்துங்க குடிச்சு பார்க்க போகிறேன். இல்லை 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 இல்லை. ஆ ஆமாம்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஓ, இது உண்மையிலே ஒரு சூப்பராக இருந்தது. என்னென்னு சொன்னால் இதை கூலண்டு சொல்கிறதா சூப்புன்னு சொல்கிறதா ரெண்டும் கலந்துன்னு தான் சொல்லலாம். ஆனால் இறால் எல்லாம் போட்டு அந்த முட்டை சைனீஸ் சூப் மாதிரி முட்டையெல்லாம் அடிச்சுட்டு ஒரு டேஸ்ட்டுன்னு சொன்னால் நல்லா இருந்தது.
நான் பயனியர் மணி டிரான்ஸ்ஃபர் கடை வச்சுக்கிறேன் மாக்கமன் ஸ்டீலில். எங்களோட உரும்பிரா ஒன்று கூடலன்றதுக்காண்டி இங்கே வந்து நான் இன்றைக்கு கூடிய மக்கள் வந்து பெரும் கொண்டாட்டமாக ஹாப்பியாக எல்லாருமே இருக்கணும் ஒன்று கூடி.
வணக்கம், எனது பேர் வினு. ஆம், இன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எங்களோட உரும்பிராய் ஒன்று கூட நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆம், எனது அம்மாவும் அப்பாவும் எனது மாமாக்கள் அம்மம்மாக்கள் என்று எல்லாருமே உரும்பிராயில பிறந்து வளர்ந்தவ. ஆ, சின்ன வயதுல இருந்து நான் இந்த ஒன்று கூடலுக்கு வந்து கொண்டே இருக்கிறேன். ஆம், இனி வருங்காலத்தில் இளைய சமுதாயம் இந்த ஒன்று கூடலை நடத்த வேண்டும் என்றது எங்களோட குறிக்கோள். எனக்கும் அதுதான் விருப்பம். உரும்பிராய் இளைய சமுதாயம் ஒருவருக்கு ஒருவராக உதவியாக இருக்க வேண்டும் என்பது எங்களோட ஆசை. ஆம், அதை நடத்தி அதை உருவாக்க ஆம், எல்லா இளைய சமுதாய மக்களும் உரும்பிராயில இருந்து வந்து எங்களுக்கு உதவி செய்யுங்க என்பது எங்களோட வேண்டுகோள். நன்றி. Hi everyone, um, my name is Vinu. I am a child of two parents who were born and raised and grew up in Urumbirai, which is where I am from in Jaffna. Um, I am here today celebrating um, one of the community events that are happening here for our Ur. I've been coming since I was a child, um, and I am now as an adult with my own children here to um, celebrate and meet uh, family members and relatives and people from our, our Ur. And um, I would really like everyone to come and show their support and grow together so that we can build a stronger community in the future. I think it is now our time to uh, develop and strengthen our community, be helpful to each other, um, grow a community both online and in person so that we are just a touch away in terms of support and growth and development in this country. Um, I am a teacher and I would love to be of any help to anyone who is looking for a job or would like to get into education. And in a similar way, I would really like um, people in our community, the younger generation, to um, show their support for each other. And um, I want us to have access to things as a community as well. So it doesn't matter if you know Tamil or not, what we're trying to do is strengthen our community.
our town, and I think it's come into our hands now, and we have a great way of doing that. So please come out to future events. Um, please reach out to the organizers, see how we can make a stronger community together. Thank you so much.
Thank you.
Thank you.
இதில் ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போய் கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸ், இந்த சிக்கன் எல்லாம் இருக்குது.
ஹலோ, என் பேர் நிவேதா யோகேஸ்வரன். இன்றைக்கு ஆகஸ்ட் செவன்டீன்த். இங்கே நாங்கள் உரும்பிராய் ஒன்று கூட கெட் டுகெதரில் வந்திருக்கிறோம். எல்லாம் நல்லா எல்லாரும் என்ஜாய் பண்ணினோம். இங்கே நல்ல ஃப்ரூட்ஸ், விதம் விதமான ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஆ, விதம் விதமான சாப்பாடுகள் இருக்குது. சின்னவரிலிருந்து பெரிய ஆட்கள் வர எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கணும். இது வந்து நல்ல ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ். எங்கண்ட உரும்பிராய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ், கம்யூனிட்டியை எல்லாம் ஒன்றா கொண்டு வர்றதுக்கு இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நாங்கள் எங்கண்ட ப்ரீவியஸ் ஜெனரேஷனை நல்லா thank பண்ணுறோம். இப்படி ஹார்ட் ஒர்க் செஞ்சு கம்யூனிட்டியை ஹெல்ப் பண்ணுறதுக்கு நல்ல கஷ்டப்பட்டு நல்ல ஆர்கனைசேஷன் ஸ்கில்ஸ் எல்லாம் எங்கண்ட யங்கர் ஜெ ஜெனரேஷனுக்கு சொல்லி கொடுக்கணும், எப்படி இதெல்லாம் செய்கிறதுண்டு. ஸோ இது மாதிரி ஃப்யூச்சரில் நாங்கள் எப்படியும் கம்யூனிட்டியை இன்னும் இன்னும் நல்லா ஹெல்ப் பண்ண வேணும். இந்த உரும்பிராய் கம்யூனிட்டி மட்டும் இல்லாமல் வேறு வேறு கம்யூனிட்டிக்கும் ஹெல்ப் பண்ணி, ஸோ ஹோப்ஃபுல்லி நாங்கள் எங் எக்ஸிஸ்டிங் ஜெனரேஷனை விட கூட சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்யூச்சரில் இருக்க வேணுமென்றது என்ற விருப்பம். Thank you.
Chicken விங்ஸ்கள் எல்லாம் பொரியுது. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே சாப்பாடுகள் எல்லாம் வித்தியாசம். ஏன்னா பழத்துக்கண்டே ஒரு செட் போட்டு எல்லா வகையான பழங்களும் இருக்குது. இதில் noodles, fried rice, chilli chicken அப்படி வித்தியாசமாக செய்யணும். இதிலே சிக்கன் விங்ஸ், மற்றது அந்த சைனீஸ் ஃபுட் மாதிரி சில்லி சிக்கன், மற்றது அந்த sweet chicken, spring roll, fried rice, நூடுல்ஸ்ன்னு சொல்லி ஒரு வித்தியாசமான முறையிலே இங்கே சாப்பாடுகள் வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. பார்க்க மிகவும் அழகாக இருந்தது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான சாப்பாடுகள்.
எப்படி சாப்பாடு இருக்கானா? எப்படி போகுது இப்போ எல்லாம்? கொத்து ரொட்டிக்காக இந்த ஆட்டுக்கறி தயாராக இருக்கிறது. இங்கால சோயா மீட் மரக்கறியாக்களுக்கு அப்படி எல்லாருக்கும் சாப்பாடுகள் ரெடியாக இருக்குது. செய்ய செய்த போய் நம்ம இப்போ கொத்து ரொட்டி தான்.
ஐஸ்கிரீம் எல்லோருக்கும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லோரும் அதை ருசித்து குடிப்பதை காணக்கூடியதாக இருந்தது.
உரும்பிராய் மக்கள் ஒன்றியம் கனடா நடத்துகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து விசேஷமாக இருக்கு.
கொத்து ரொட்டி இங்கே ஆரம்பமாயிட்டது.
ஆடியில செய்தி சொல்லி ஆவணி செய்தி வச்சு செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவரு மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவரு மன்னவருதான், அழகு மன்னவரு மன்னவருதான்.
என்னண்டு? ஆ, எப்படி இருக்கு கொத்து ரொட்டி?
ஓகே, நில்லுங்க வாரேன்.
நல்லா இருக்கா? ரைட். இல்லை, எப்படி இருக்கு சொல்லுங்க. நல்லா இருக்கா? வாடா.
நாங்கள் பாம்பே பீச் பீச்சில் நிற்கிற ஃபீலிங்.
ஆ,
அம்மா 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 அந்த அரபிக் கடலோரம்.
எனது நண்பர் கிரிய அவர்கள் நிற்கிறார். இவர்தான் எனக்கு இந்த விழாவுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு அழைத்திருந்தார். இவருக்கும் இத்தருணத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தமிழே அமுதே என் வணக்கம்.
நாங்கள் ஈழத்திலிருந்து வந்திருக்கிறோம். ஈழத்திலே எத்தனை கலைஞர்களை உங்களுக்கு நினைவிருக்கிறது? ஈழத்து மகாகவி என்று அளவெட்டியை சேர்ந்தவர் ஒருவர் இருக்கிறார். அவருடைய கவிதைகள் அந்த காலங்களில் பல இடங்களில் பரவி இருக்கிறது. அந்த கவிதைகளில் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? அவருடைய கவிதையை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன். அழகான கவிதை. ஈழத்து தமிழனுடைய முயற்சியை எப்படி இருக்கும் என்று நாலு வரியிலே அவர் கவிதையாக படைத்து இருக்கின்றார். அந்த கவிதை கேளுங்கள். <laughs> சீ நண்டு மணல் மீது படம் ஒன்று கீறும். <laughs> சிறு நண்டு மணல் மீது படம் ஒன்று கீறும். எரிகின்ற கடல் என்று மனிதர்கள் அஞ்சார். எரிகின்ற கடல் என்று மனிதர்கள் அஞ்சார். எது வந்ததெனில் என்ன, அதை ஈழத் தமிழன் வென்று செல்வான். எது வந்ததெனில் என்ன, அதை ஈழத் தமிழன் வென்று செல்வான். இந்த இடத்திலே அந்த கவிதையை சொல்ல ஆசைப்பட்டேன். மற்றும்படி நான் ஒரு சக்கரத்தாராக நாடகம் நடிப்பவன். இரண்டு பேர் நாங்கள் நடிப்போம். நான் தனித்து நின்று அதை செய்ய முடியாது. உங்களுக்காக ஒரு நகைச்சுவை. நீங்கள் கிருபானந்த வாரியாரை உங்களுக்கு தெரியுமோ தெரியாது. அவரை ஒரு அறிவிப்பாளர் பேட்டி காண்ற மாதிரி ஒரு ஒரு நகைச்சுவை நிகழ்ச்சியுடன் நான் விடைபெறுவேன். கிருபானந்த வாரியாரை அந்த அறிவிப்பாளர் கண்டவுடன் கேட்கின்றார், வணக்கம் வாரியார் அவர்களே. வணக்கம் அப்துல் ஹமீத். வாரியார் அவர்களே, அண்மை காலங்களிலே சினிமா பாடல்களில் பக்திமயம் நிறைந்திருந்தது. இப்போது ஏதும் இருப்பதில்லை. அப்துல் ஹமீத், நீங்கள் பிழையாக இடை போட்டு விட்டீர்கள். அடியார் இளையராஜா அவர்கள் நிலாது வானத்து மேலே, ஒய்யானது ஓரத்து மேலே, மலையின் உச்சியிலே முருகப்பெருமான் நிற்கின்றான். மலையின் அடிவானத்திலே வள்ளியும் தெய்வானையும் நிற்கிறார்கள். உஷும் உஷும் அரோகரா அரோகரா. வணக்கம்.
உரும்பிராய் மக்கள் ஒன்றியம் கனடா கிளை நடாத்திய இந்த ஒன்று கூடலில் பல தரப்பட்ட சாப்பாடுகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு கொண்டிருந்தன. ஒரு கூடாரத்திலே பல வகைகள் தனிய பழங்கள் அங்கே வழங்கப்பட்டன. அங்கே பார்த்தீர்கள் என்றால் அன்னாசி பழம், மாம்பழம், பலாப்பழம், திராட்சை பழம், ஓடமிலன் இப்படியான பலதரப்பட்ட பழங்கள் அங்கே காணக்கூடியதாக இருந்தது. அதை விட இன்னொரு கூடத்திலே ஜூஸ் வகைகள் இருந்தன. கொஃபி அங்கே கொடுத்திருந்தார்கள், வடை, அப்படி பலதரப்பட்ட சாப்பாடுகள் இருந்தன. அதை விட மத்தியானம் ருசியான கூழ் ஒன்று காய்ச்சி எல்லோருக்கும் பரிமாறப்பட்டது. பார்த்தீர்களானால் சைனீஸ் முறையிலே நூடுல்ஸ், ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் வகைகள், அதை விட ஸ்ப்ரிங் ரோல், சிக்கன் விங்ஸ், அப்படி பலதரப்பட்ட சாப்பாடுகள் இருந்தன. அதைத் தொடர்ந்து கொத்துரொட்டி போட்டு கொடுத்து கொண்டிருந்தார்கள். அங்கே வந்தவர்கள் அதை ருசித்து சாப்பிடுவதையும் அந்த சாப்பாடுகள் அனைத்தும் நல்ல சுவையாக இருந்ததாக கூறியதையும் கேட்கக்கூடியதாக இருந்தது.
வணக்கம் உறவுகளே. இன்றைய இந்த உரும்பிராய் மக்கள் ஒன்றியம் கனடா நடாத்திய ஒன்று கூடல் பற்றிய இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்வது கனடா அண்ணா விலோ. நன்றி உறவுகளே.
காலமெல்லாம் உன் நினைவால் ஏங்க வைக்காது.